திமுக விசிக கூட்டணியில மிகப்பெரிய அளவுல ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்கோம் அப்படிங்கிற ரீதியில வந்து நேற்றைய முன்தினம் விசிகாவோட நிர்வாகிகள் ஒருத்தரான ஆதவ் ரெட்டி அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டி பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே விசிகாவில இருந்து ஒருத்தர் இப்படி பேசுறாரா அப்படின்னு கேட்கும்போது மிகப்பெரிய அளவில் ஒரு ஆச்சரியமாவே இருந்தது. ஏன்னா திமுக அதை நாங்க இல்லைன்னா திமுக ஜெயிச்சிருக்காது வட மாவட்டத்திலாம், எங்களாலதான் திமுக ஜெயிச்சது. அது மட்டும் இல்லாம திமுக வந்து தொடர்ச்சியா கூட்டணி கட்சி தலைவர்களோட தான் ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க, அவர்கள் வந்து தனியாலாம் நின்னெல்லாம் அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ரீதியில அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது சத்தியமா சொல்றேன் வேற ஆள் அந்த வீடியோக்கு ஃபயரே விடலாம். ஆதவ் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல சூப்பராகவே பேசியிருந்தாரு. ஆனா பாருங்க, ஒரு நல்ல ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இது உடனடியாக திமுகல இருந்து ஆ ராசா அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்குங்க, விசிகா வந்து பட்டியலின மக்களுக்காக வந்து செயல்படுற ஒரு கட்சி. எப்பவுமே திமுகவோட சூழ்ச்சி இதுல என்னன்னா, இங்க வந்து பாமக வந்து ஏதாவது ஒரு திமுக எதிராக ஒரு குரல் கொடுத்துச்சுன்னா அவனே அங்கிருந்து MRK பன்னீர்செல்வமோ அப்படி இல்லைன்னா துரைமுருகன் அவர்களே தான் இது மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் வந்து வீரபாண்டியார் இருந்தாரு. இது மாதிரி இவங்க மூணு பேரையும் வச்சுதான் அறிக்கையெல்லாம் விடுவாங்க. அதாவது பாமக வன்னியர் மக்கள் வந்து பெருமையாக இருக்க கட்சி, அதனால வந்து இந்த பக்கத்துல இருந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களை வச்சு ஒரு அறிக்கை விடுவாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா விசிக வந்து பட்டியலின மக்களுக்கு ஆதரவான ஒரு கட்சியா, உடனே வந்து திமுக இருக்கிற ஆ ராசா அவர்கள் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர். உடனடியாக ஆ ராசா வச்சு திமுக வந்து ஒரு அறிக்கை விடுது. இது மாதிரி வந்து விசிக சார்ந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து இது மாதிரி பேசிடக்கூடாது, அவர் பேச்சுக்கு வந்து கண்டிப்பா கண்டனம் தெரிவித்து ஆகட்டும், அது மட்டும் இல்லாம விசிக வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து மிகப்பெரிய அளவுல தன்னுடைய கண்டனத்தை வந்து ராசா அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாரு. உடனடியாக இதை வந்து விசிக தரப்புல இருந்து நம்ம ஆதவ அர்ஜுனுக்கு ஆதரவா நிற்பாங்கன்னு நாங்க எதிர்பார்த்தோம். உண்மையா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அவர் சூப்பரா பேசியிருந்தாங்க. நாங்க அந்த நடுவில் அந்த வீடியோ கூட போட்டு வரோம் பாருங்க. அவர் பேசிய பேச்சுகள் வந்து விசிகாவில் மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திருக்கு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம விசிகா சார்ந்த தொல் திருமாவளவன் அவர்களும், அதுக்கப்புறம் வந்து ரவிக்குமார் அவர்களும், வன்னியரசு அவர்களும், இவங்க எல்லாருமே வந்து ஆதவ அர்ஜுனுக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருப்பாங்கன்னு எதிர்பார்த்தா கடைசியில ரவிக்குமாரும் ஆதவ அர்ஜுன் அவர்கள் பேசுறத கண்டிச்சிருக்காரு, வன்னியரசும் ஆதரவா பேசுறத கண்டிச்சிருக்காரு. இது என்னடா எனக்கு புரியல. உங்க கட்சியோட நிர்வாகி ஒருத்தர், நீங்க வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும், நீங்க வந்து ஒரு நிலையான ஒரு ஆட்சிக்கு நீங்களும் ஒரு காரணமா இருக்கணும், ஆட்சியில பங்கு பெறுவதற்கு இந்த விசிகாவும் வந்து அதுக்கு ஒரு உறுதுணையா இருக்க வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு கருத்துல வச்சு அந்த பேச்சு பார்க்கும்போது நல்லா ஃபயர் விடுற மாதிரி இருந்தது. ஆனால் அதை வந்து அவங்க கட்சிக்காரங்களே அவங்களோட முக்கிய நிர்வாகிகளான ரவிக்குமாரும் வன்னியரசும் அவர்களும் இன்னும் எத்தனை பேர் வந்து அதுக்கு பேட்டி கொடுக்க போறாங்கன்னு தெரியல. இன்னும் தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் கொஞ்சம் பாக்கியா இருக்காரு. கண்டிப்பா அண்ணனும் வந்து ஏதாவது ஒரு திமுக ஆதரவாக தான் ஏதாவது பேட்டி தரப்போறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப இருக்கிற விசிகோட நிர்வாகிகள் வந்து அது மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
உண்மையிலுமே பாத்தீங்கன்னா தன்னுடைய கட்சி நிர்வாகியோட குரலுக்கே வந்து ஒரு ஆதரவு தராத ஒரு நிலைமையில தான் விசிகா இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்க பார்க்கும்போது மிகவும் வருத்தமா தான் இருக்கு. இந்த நிலைமையில இருந்து இவர்கள் எங்க இருந்து பட்டியலின மக்களோட உரிமையை மீட்டு தர போறாங்கன்னு தெரியல. பஞ்சமி நிலம்லாம் இருக்கு, அது வந்து ஒரு செண்டாச்சும் இவங்க மீட்டு தர போறாங்க, தருவாங்களான்னு பார்த்தா வாய்ப்பே இல்லை. கடைசி வரைக்கும் பார்த்தா இவங்க வந்து திமுக கூட வந்து தான் கூட்டணி வச்சுட்டு திமுக கூடயே வந்து நாங்க ஒன்னா இணைந்து திமுகவின் ஒரு கிளை கட்சியாக தான் விசிகா வந்து செயல்படுது அப்படிங்கிற ரீதியில வந்து நிரூபிக்க வகையில தான் இப்ப ஆதவ் அர்ஜுனோட கருத்துக்கு, அதாவது விசிகவை சார்ந்த ஆதவ் அர்ஜுன் கருத்துக்கு விசிகவை சார்ந்தவர்களே ஆன ரவிக்குமார் அவர்களும் வன்னியரசு அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு அரசியலாக தான் பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா பாத்தீங்கன்னா திருமாவளவன் அண்ணன் அவர்களுக்கும் வந்து உண்மையாலுமே அவருடைய தன்னுடைய கட்சி வந்து ஒரு அதிகாரத்துல பங்கு பெறணும்னு நினைச்சிருந்தாருன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய குரலுக்கு, அவருடைய அந்த ஒரு ஆதங்கத்திற்கு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கண்டிப்பா ஆதரவு கொடுப்பாருன்ட்டு எதிர்பார்க்கணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. அவருடைய பேட்டிக்காக கண்டிப்பா சொல்றேன், மரண வெயிட்டிங் வந்து தான் பார்த்துட்டு இருக்கேன். ஆதவ் அர்ஜுனுக்கு ஆதரவா பேச போறாருல, அப்படி இல்லைன்னா திமுகவுக்கு எதிராக பேச போறாரா, ஆதவ் அர்ஜுன் பேசுறதுக்கு சரிதான் சொல்ல போறாரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.